இப்போ நம்ம எங்கே நிற்கோம்? குத்துக்கல் வலசை தென்காசியில் மெயினான லொக்கேஷனில் ஹாட்ஸ்பாட் ஹோட்டல் பார்த்தீங்களா, அது பக்கத்தில் ஒரு சென்ட்டுக்கு 6.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அது எப்படி போகணும், எங்கே போகணும்னு பாருங்கள். இதான் ரோடு. இந்த ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே போகணும், ஒரு 300-400 மீட்டர் போகணும். எத்தனை மீட்டருன்னு சொல்லி பைக்லேயே உங்களுக்கு செக் பண்ணி சொல்லியிருந்தேன். ஒரு சென்ட்டுக்கு 6.5 லட்ச ரூபா, அது 2.75 cent plot, approved plot. Full video skip பண்ணாமல் பாருங்கள். இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகிறோம் எல்லாத்தையும் பார்த்துடலாம். வாங்க போவோம். ஏறுமோ எங்கே இருக்கோம்னா, இது நல்லா டெவலப் ஆகி வந்துகிட்டு இருக்கு. இப்போ இடம் பார்த்தீங்கன்னா நல்லா hotspot hotel, Sulaiman hospital, தார் ரோட்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா நீங்கள் என் வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இப்போ இந்த இடம் முடிஞ்சிட்டுனா பிளேலிஸ்ட்லேருந்து தூக்கிடுவேன் நான் அந்த இடத்த. அதனால் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குத்துக்கல் வலசை பிளாட்டு இப்படி எல்லாம் போட்டிருக்கு. நல்லா டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஹாஸ்பிட்டல் தான் சுலைமான் ஹாஸ்பிட்டலு. போயிட்டு மீட்ரு ஆன் பண்ணாமல் வந்துட்டோம் கிட்டத்தட்ட. சரி, பிரச்சனை இல்லை. ஒரு 200 மீட்ரு தாண்டி வந்திருப்போம். 200 மீட்ரு கரெக்டாக. இப்போ இதில் வந்தோடனே இதில் திருப்பணும். பயிற்சி பெண்கள் ஆசிரியர் பயிற்சி நிர்வாகம்னு இருக்குது. இதில் போனோம்னா 20 அடி பாதை. இதில் போனோம்னா நம்ம பிளாட்டு எல்லாம் வரப்போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க. மொத்தம் 5 பிளாட்டு வரப்போகுதுங்க. 5 பிளாட்டில் எங்கெங்கே இருக்குன்னு எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லுதேன். ஒன்று வந்து 3 சென்ட் பிளாட்டு வடக்க பார்த்துருக்கு. எல்லாமே வடக்க பார்த்தா இருக்குது 5 பிளாட்டுமே. மிச்சம் 3 பிளாட்டு 2.75 சென்ட் 2.75 சென்ட்டுன்னு இருக்குது. இது 20 அடி பாதை. நம்ம போயிட்டு இருக்க பாதை 20 அடி பாதை. ரெண்டு சைடும் கல் இருக்கும், அதை பார்த்தாலே தெரியும். மொதல் பிளாட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கல்லுக்கும் அந்த சோப்பு கலரில் இருக்கிறதான் இடத்த இறங்கி காமிச்சிருவோம். அப்படி ஆன்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இதுதான் இடம். இது வந்து கல், இந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் பாதை 20 அடி பாதை வசதி என்ன இருக்கா? இந்த ஒரு கல் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில் கீழே இருக்கும். இந்த கல்லுக்கும் இந்த வேலி வர பாதை இருக்குது. வடக்க பார்த்த பிளாட்டு இது. 3 புள்ளி ஒரு 3 சென்ட் இருக்குது இந்த பிளாட்டு. வடக்க பார்த்து வேலி போட்டிருக்கு. உங்களுக்கு எந்த பிரச்சனையும். இது வந்து 7 லட்ச ரூபா சொல்லுவாங்க சென்ட்டுக்கு. இந்த பிளாட்டு ரேட்டு வந்து கம்மி பண்ணி பேசலாம். நாங்கள் எப்படி முடிப்போம்னு உங்களுக்கே தெரியும். யார் பேரில் பத்திரம் இருக்கோ அவங்கள்ட்ட தான் 3 பிளாட்டையும் பார்த்துருவாங்க. 3-4 பிளாட் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இதுக்கு அடுத்த பிளாட்டு தான் அது பக்கத்தில். அது வந்து 6.5 லட்ச ரூபா சென்ட்டுக்கு. ரேட்டை வந்து எதுக்கு முன்ன கட்டி சொல்லியோம்னா, நான் நிறையா பக்கம் வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் லேட்டாகவே சொல்லுவாங்க, அது எனக்கே கஷ்டமாக தெரியும். அதனால தான் ரேட்டை வந்து நான் முதலே சொல்லியிருந்தேன். ரேட்டு கூட குறையா இருக்கும், அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதுங்க. ஏன்னா ஓனர்கிட்ட உட்காந்து பேசும்போது கம்மியாக தான் ஆகும். நேரில் உட்காந்து பேசும்போது தந்தா தானே வாங்க போகிறீங்க நீங்கள். ரேட்டு உங்கள் ரேட்டுக்கு ஒத்து வந்தால் வாங்க போகிறீங்க. எங்கள் மூலம் நான் வந்த இடத்த வந்து காட்டுவோம், ஜென்யூனாக பண்ணி தருவோம். அவ்வளோதான், வந்தாச்சு. கரெக்டாக ஒரு 400 மீட்ரு இருக்கும். ஹைவேலேருந்து 400 மீட்ரு, 450 மீட்ரு அவ்வளோதான் இருக்கும். இதுதான் பிளாட்டுங்க. சூப்பர் பிளாட்டு. உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாம். இது ஃப்ரண்டேஜ் வந்து இது பார்த்துருங்க, இது மொதல் பிளாட்டு வரிசையாக இருக்குது. மூணு நாலு பிளாட்டு வரிசையாக இருக்குது. இது 2.75 சென்ட். பாருங்கள், ப்ளூ கலரில் கல் போட்டிருக்கா. 12ஆம் நம்பரு, 13ஆம் நம்பரு, 14ஆம் நம்பரு, 15ஆம் நம்பரு, நாலு பிளாட்டு வரிசை இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து 30 அடி, நீளம் 40 அடி. நல்லா வடக்க பார்த்த பிளாட்டுங்க. நல்லா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட், ஏன்னா டப்புன்னு டெவலப் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக எடுக்கலாம். பஞ்சாயத்து அப்ரூவ்டு, பழைய பிளாட்டு தான், அப்ரூவ்டு பிளாட்டு. பத்திரம்லாம் உடனே போடலாம். ஏன்னா ஓனர் என்ன தெரியுமா சொன்னாங்க என்கிட்ட, இந்த மூணு பிளாட்டே மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு தான் தம்பி இடம் கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்காண்டி, ஏன்னா ஒரே பத்திரமா இருக்குது எல்லாம், எனக்காண்டி உடச்சி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் ஒவ்வொரு பிளாட்டானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், பிரச்சனையே கிடையாது. என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க, விட்றாதங்க, அவ்வளோதான். முடிஞ்ச அளவு ஓனர் தான். அடுத்து இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட் இருக்குது. இது எத்தனை மாப்பிள்ள இருக்குது? 4.5 சென்ட், 4.5 சென்ட் இருக்குது. 4.5 சென்ட். இதுவும் வடக்கு பார்த்து நல்லா பெரிய இடமா இருக்குது. இது 30 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்கும். நல்லா உள்ளே போனோன்னா இடம் வந்து கொஞ்சம் விரியுது, பெஸ்ட்டாக இருக்குது. 4.5 சென்ட் வடக்க பார்த்து. வடக்க பார்த்து வீடு கட்டணும்னு நிறைய பேருக்கு பல நாள் கனவாக இருக்கும். அதுவும் 6.5 லட்ச ரூபாங்கிறது நெகோசியேட்டபிள் தான். நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்தோம்னா நீங்கள் வாங்க, அடித்து பேசுவோம். ஓனர்கிட்ட கம்மி பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல ரேட்டுக்கு முடிப்போம். டேரெக்டாக ஓனரே நேரடியாக வந்தாங்க, வந்து காமிச்சிட்டு இப்போ தான் போனாங்க.